செம்மையான ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் கிடைக்க போகுது. இந்த ஐந்தாம் இடமே நான் சொன்ன மாதிரி பெயர் போல் இஷ்ட தெய்வமான கோவிலுக்கு போயிட்டு வருவீங்க. நிறைய பேர் குலதெய்வம் போயிட்டு வரதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். குழந்தைகள் மூலமாக ஒரு சந்தோஷம், குழந்தைகள் மூலமாக ஒரு நிம்மதி, ஒரு மகிழ்வு, ஒரு எல்லாம் கிடைக்கும். நிறைய பேருக்கு லவ் ப்ரப்போஸ் வரும். ரெண்டாம் திருமணம் நடக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கவங்களுக்கு தான் இந்த தடவை அதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். விட்டு போனவங்களாம் திரும்ப உங்களை தேடி உங்களுடைய மகத்துவம் தெரிந்து வருவார்கள். ஹெல்த்ல மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா அந்த புதன் புதனோட சேரக்கூடிய இந்த ராகு காம்பினேஷன் கொஞ்சம் கால் நரம்பை பிடிச்சி இழுக்கிறது, காலில் வலி வர வைக்கிறது, பின்னாடி பேக்ல பெயின் வர்றது, த்ரோட்டை வந்து கொஞ்சம் பிரச்சனைப்படுத்துறது, இந்த மாதிரி சின்ன சின்ன லீலைகள்லாம் பண்ணுவார். அதெல்லாம் சும்மா இந்த ஒரு மாசம் தான், அதுக்கப்புறம் பெருசாலாம் இல்லை. ஏன்னா எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது செவ்வனே அதுக்கு வந்து பிள்ளையார் சொல்லி போட்டு கொடுப்பாரு. நீ பண்ணு மச்சான், நானும் அதே வேலையை தான் பாக்குறேன், நீயும் சேர்ந்து பண்ணு, ஹைஃபை பண்ணிக்குவாங்க ராகு கேது. ஏன்னா அந்த ராகு கேதுக்கு நடுவில் இத்தனை பிளானட் இந்த தடவை மாட்ட போகுது. அதனால கொஞ்சம் உடல்நிலையில் மிகுந்த கவனம் தேவை. போயிட்டு வர இடத்துல பார்த்து பக்குவமா போயிட்டு வரணும். நைட் டிராவலை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. செல்ஃப் டிரைவ் பண்றதா இருந்தா ஒண்ணுக்கு ரெண்டு தடவை உங்க குலதெய்வத்தையோ உங்க இஷ்ட தெய்வத்தையோ வேண்டிட்டு போயிட்டு வாங்க. பயமுறுத்தல கொஞ்சம் சினாரியோ அப்படி இருக்கு, அதனால அதை மட்டும் பாருங்க. நாலாம் இடம்லாம் வண்டி வாகனமா அதுக்கு ஏதாவது ஒரு செலவு வச்சிடாம ராகு பார்த்துக்கணும்.